சென்னை கோடம்பாக்கம் ஜக்ரியா காலனி இரண்டாவது தெரு மே பதினேழாம் தேதி இரவு திடீரென பரபரப்பாக காணப்பட்டது. காக்கிகள் ஒரு வீட்டுக்குள் அதிரடியாக நுழைந்து சோதனை நடத்தினர். அது thandapani என்பவருக்கு சொந்தமான வீடு. அவரது வீட்டில் மே பதினேழாம் தேதி இரவு முதல் சல்லடையாக சோதனை நடத்திய காக்கிகளுக்கு அதிகாலை இரண்டு மணி வரை எதுவுமே சிக்கவில்லை. இதனால் தங்களுக்கு கிடைத்த தகவல் வதந்தி என்று கருதி புறப்பட்ட நேரத்தில்தான் இன்ஸ்பெக்டர் ஒருவரின் கண்ணில் அந்த சாக்கு மூட்டைகள் தென்பட்டன. உடனடியாக சாக்கு மூட்டைகளை பிரித்தபோது அதில் கட்டுக்கட்டாக பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் இருந்தன. அதை கைப்பற்றிய போலீசார் உடனடியாக உயரதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பின்னர் ஜக்ரியா காலனிக்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. போலீஸ் வாகனங்கள் அந்த காலனி பகுதிக்குள் நுழைந்த பிறகே அங்குள்ள மக்களுக்கு தகவல் பரவியது. சோதனைக்கு சென்ற போலீசார் உடனடியாக பணத்தை எண்ணும் இயந்திரங்களை அந்த வீட்டுக்கு எடுத்து சென்று எண்ணத் தொடங்கினார்கள். ஆயிரம் மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகளின் மதிப்பு நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் என்று இயந்திரம் கணக்கு சொன்னது. அந்த தகவலும் போலீஸ் உயரதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து thandapani மற்றும் அவரது வீட்டிலிருந்த பண மூட்டைகளை எடுத்துக்கொண்டு போலீஸ் டீம் புறப்பட்டது. போலீஸ் துணை கமிஷனர் சரவணன் நேரடியாகவே விசாரணையில் இறங்கினார். தண்டபாணியிடம் நடத்திய விசாரணையில் அவரை பற்றிய முழு விவரம் போலீசாருக்கு கிடைத்தது. தண்டபாணியின் குடும்பத்தினர் தலைமுறை தலைமுறையாக அந்த பகுதியில் ராணுவ வீரர்கள், போலீசார் அணியும் தொப்பிகளை செய்து கொடுக்கும் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அந்த குடும்பத்தினருக்கு காவல்துறையினருடன் நல்ல பழக்கம் இருந்து வந்துள்ளது. thandapani அந்த பணியோடு ரியல் எஸ்டேட், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பணி, ஸ்கூல் யூனிஃபார்ம் தைப்பது போன்ற வேலைகளில் ஈடுபட்டார். இதனால் அவரிடம் பணம் அதிக அளவில் புழங்கியது. அவரது நட்பு வட்டாரமும் விரிவடைந்தது. அதில் டி நகரை சேர்ந்த ஜுவல்லரி அதிபருடன் thandapani நெருங்கி பழகி வந்துள்ளார். இந்த சமயத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் பண மதிப்பிழப்பு அறிவிப்பு கடந்த நவம்பர் எட்டாம் தேதி வெளியானது. இதனால் கோடிக்கணக்கில் பணத்தை பதுக்கி வைத்த பண முதலைகள் அதை மாற்ற பல வகையில் முயற்சி மேற்கொண்டனர். அந்த வரிசையில் டி நகரை சேர்ந்த ஜுவல்லரி அதிபரும் பணத்தை மாற்ற முயற்சி செய்துள்ளார். ஆனால் காலக்கெடு முடிந்ததும் அவரால் பணத்தை மாற்ற முடியவில்லை. இந்த தகவலை தண்டபாணியிடம் அவர் சொன்னதுடன் பணத்தை மாற்றிக் கொடுக்கும் பொறுப்பையும் ஒப்படைத்தார். அடுத்த சில நாட்களில் மூட்டை மூட்டையாக ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் thandapani வீட்டுக்கு வந்திறங்கின. ஆனால் அந்த பகுதி மக்கள் யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. ஏனெனில் தண்டபாணியின் வீட்டுக்கு இதுபோல மூட்டை மூட்டையாக துணிகள் வந்திறங்குவது வழக்கம். தண்டபாணியாலும் பணத்தை மாற்ற முடியாததால் வீட்டிலேயே அவை முடங்கிவிட்டன. பணத்தை என்ன செய்யலாம் என்று ஜுவல்லரி அதிபரும் தண்டபாணியும் அவ்வப்போது ஆலோசனை நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் தண்டபாணியின் நடவடிக்கைகளில் சில மாதங்களாக மாற்றம் தெரிந்துள்ளது. இந்த தகவல் சென்னை மாநகர போலீசுக்கு போன் மூலம் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரிலேயே போலீசார் நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நோட்டுகளை கண்டுபிடித்ததாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. இது குறித்து துணை கமிஷனர் சரவணனிடம் கேட்டபோது, எங்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் thandapani வீட்டில் சோதனை நடத்தினோம். அவருக்கும் எந்த கட்சிக்கும் தொடர்பு இல்லை. அவரது வீட்டில் நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் பழைய நோட்டுகள் இருந்தன. அவற்றை பறிமுதல் செய்துள்ளோம். தொடர்ந்து தண்டபாணியிடம் விசாரணை நடந்து வருகிறது. பணம் கைப்பற்றிய தகவலை ஆர்பிஐக்கும் வருமான வரித்துறைக்கும் தெரிவித்துள்ளோம். இந்த சம்பவத்தை பொறுத்தவரை thandapani மீது எந்த சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கலாம் என்று ஆலோசனை நடந்து வருகிறது. அதன் பிறகே அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் தண்டபாணியை பொறுத்தவரை அவர் மீது எந்த வழக்கும் இல்லை. thandapani தெரிவித்த ஜுவல்லரி அதிபரிடம் விசாரித்த பிறகே முழு விவரம் தெரியவரும் என்றார். போலீஸ் வட்டாரங்கள் கூறுகையில், thandapani எந்த கட்சியையும் சேராதவராக இருந்தாலும் அவருக்கு முக்கிய கட்சியினருடன் நல்ல அறிமுகம் இருந்துள்ளது. மேலும் thandapani எந்தவித பந்தாவும் இல்லாமல் சாதாரணமாகவே கோடம்பாக்கத்தில் வலம் வந்துள்ளார். அவரது வீட்டில் கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் அதை குடும்பத்தினரிடம் கூட thandapani தெரிவிக்கவில்லை. மே பதினேழாம் தேதி நடந்த சோதனையின் போதே வீட்டில் உள்ளவர்கள் பணத்தை பார்த்து ஆச்சரியமடைந்துள்ளனர். ஆர் பி ஐ மற்றும் வருமான வரித்துறையினரின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் இன்னும் கூடுதல் தகவல்கள் வெளியாகும். மேலும் சில பிரபலமாகாத நடிகைகளுடனும் தண்டபாணிக்கு பழக்கம் இருந்த தகவலும் எங்களுக்கு கிடைத்துள்ளது. அது தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது என்றனர். thandapani குறித்து போலீஸ் தரப்பில் சொல்லப்படும் தகவல்கள் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தினாலும் நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாயை தண்டபாணியை நம்பிக் கொடுத்த ஜுவல்லரி அதிபரின் முகம் வெளியில் தெரிந்தால் இன்னும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கருப்பு பணத்தை மாற்றிக் கொடுக்க சென்னையில் பல புரோக்கர்கள் செயல்பட்டனர். அவர்கள் கமிஷன் அடிப்படையில் பணத்தை மாற்றிக் கொடுத்தனர். அந்த குற்றச்சாட்டில் சென்னை அண்ணாநகர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவர் சிக்கி இடமாற்றம் செய்யப்பட்டார். கமிஷன் அடிப்படையில் பணத்தை மாற்றிக் கொடுத்த கும்பல் மீது போலீசார் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளனர். அவர்களிடமிருந்து கூட இந்த அளவுக்கு கோடிக்கணக்கில் போலீசார் பணத்தை பறிமுதல் செய்யவில்லை. தற்போதுதான் நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் பழைய நோட்டுகளை ஸ்கெட்ச் போட்டு பறிமுதல் செய்திருக்கிறது டி நகர் துணை கமிஷனர் சரவணன் தலைமையிலான தனிப்படை டீம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.